சரி, போனது போகட்டும், ஆனது ஆகட்டும். இனி வரும் காலங்களில் வருங்கால தலைமுறைக்கு உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனம் செய்யும் முறையை கற்றுக் கொடுக்க ஆயத்தமாகும். மற்ற அனைத்து தொழில்களிலும் கடுமையான போட்டி நிலவும் இந்த நவீன காலகட்டத்தில் படித்தவர்கள், அறிவு படைத்தவர்கள் விவசாயத்தில் ஈடுபடும் பொழுது விஞ்ஞான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி விவசாயத்தையும் அதன் உற்பத்தியையும் அதிக அளவில் பெருக்க முடியும். சில நாடுகளில் இராணுவ பணியில் ஒவ்வொருவரும் ஒரு குறிப்பிட்ட காலம் தனது பங்களிப்பை கொடுக்க வேண்டும் என்ற நிபந்தனை இருப்பது போல நம் நாட்டில் ஒவ்வொருவரும் ஒரு குறிப்பிட்ட காலம் விவசாயத்தில் ஈடுபட வேண்டும் என்ற நல் மாற்றம் என்ற நல் மார்க்கத்தை வகுக்க வேண்டும். விவசாயம் செழிக்க தற்போதைய உலக சூழ்நிலைக்கு ஏற்ப நம் நாட்டின் விவசாய கொள்கைகள் வகுக்கப்பட வேண்டும். நவீன இயந்திர முறை விவசாயம் உருவாக்கப்பட வேண்டும். மிக பெரிய வணிக கூட்ட நிறுவனங்கள் விவசாயத்தில் சிறிதெனும் பங்களிப்பு செய்ய வேண்டும். சிறு சிறு நிலங்களை இணைத்து பெரும் பண்ணைகளை உருவாக்க வேண்டும். நம் உள்நாட்டு உற்பத்தியில் விவசாயத்தின் பங்கு அதிக அளவில் இருக்க வேண்டும். ஏற்றுமதியில் விவசாய பொருட்கள் அதிகமாகவும் இறக்குமதியில் குறைவாகவும் இருக்க வேண்டும். இது அனைத்திற்கும் மேலாக தான் உற்பத்தி செய்யும் பொருட்களின் விலையை விவசாயிகளே நிர்ணயிக்க வேண்டும். சமுதாய ஊடகங்களிலும் தொலைக்காட்சிகளிலும் முக்கியமாக மாணவர்களின் பாட புத்தகங்களிலும் உழவர்களையும் உழவின் பயன்பாட்டையும் எடுத்துரைக்க வேண்டும். இதை விழிப்புணர்வாக மட்டுமல்ல, எச்சரிக்கையாகவும் கூறுகின்றேன். உழவும் உழவரும் அதன் மூலமாக தொழிலும் ஆரோக்கியமான முறையில் மேம்பட்டால் மட்டுமே இந்த பூமி உயிர்ப்பித்திருக்கும்.